தேனி மாவட்டம் சின்னமனூர் அரசு மருத்துவமனை நிர்வாகத்திற்கு தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கோரிக்கை. தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி NKP அரசு மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் சின்னமனூர் நகரம் சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து சிகிச்சைக்காக அதிகமான பொதுமக்கள் மருத்துவமனைக்கு வந்து செல்வது வழக்கம். இந்த சூழ்நிலையில் இந்த அரசு மருத்துவமனையில் சரிவர எந்த ஒரு பரிசோதனையும் செய்யவில்லை என தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சிக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில தொண்டர் அணி பொதுச் செயலாளர் செல்வகுமார் தலைமையில் அரசு மருத்துவமனையில் பார்வையிட சென்றனர். அப்போது மருத்துவ நிர்வாகத்திடம் ஒரு சில கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். இரவு நேரங்களில் வெளியாட்கள் உள்ளே வந்து குடித்துவிட்டு அங்கே தூங்குவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். கண்ட இடங்களில் குப்பைகளை போடாமல் குப்பை தொட்டிகளில் போட மருத்துவமனை நிர்வாகம் உரிய விழிப்புணர்வுடன் கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மருத்துவமனை வளாகம் முழுவதும் உள்ள மரங்களிலிருந்து வரும் காய்ந்த மரக்கிளைகளை ஆட்கள் மீது விழுந்து உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல் CCTV கேமராக்கள் பொருத்த வேண்டும் என ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து வெகு விரைவில் நடவடிக்கை எடுக்குமாறு மருத்துவ நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தனர்.